பொங்கல் பரிசு என்பது ஒரு அரசு மக்களுடைய மனநிலையை புரிந்து கொண்டு செயலாக்குவது ஒரு அரசினுடைய கடமை. பெண்களுக்காகவே ஏறத்தாழ பல்லடத்திலே ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றது. 1000 ரூபாய், 500 ரூபாய் பணம், பேருந்து, உணவு, சேலை அனைத்தும் வழங்கி ஒரு 1000 ரூபாய் தொகையை கொடுத்துத்தான் அவர்களால் அந்த கூட்டத்தை கூட்ட முடிந்தது. அன்றைய தினம் நடைபெற்ற நிகழ்ச்சி 2 லட்சம் பேர் பெரியார் மாவட்டத்தில் ஈரோடு விஜயமங்கலத்திலே வந்தார்கள். ஒரு ரூபாய் கொடுக்க கூடாது இல்லாமல், பணம் இல்லாமல் வருகிற கூட்டம் இங்கே, பணம் கொடுத்தால் வருகின்ற கூட்டம் அங்கே. இதுதான் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற. அதுவும் 2 மணி நேரம் தான் டைம், சினிமா பார்க்குற மாதிரி 2 மணி நேரத்துக்கு மேல ஆயிடுச்சு எந்திரிச்சு போயிடுவான். இதுதான் நிலை. ஆனால் இங்கே ஆர்ப்பரித்து வருகிற கூட்டம் பணத்தை பற்றி கவலைப்படவில்லை. நாளை ஆட்சி மாற்றத்தை தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் வெற்றி நாயகன் ஆட்சி முதலமைச்சராக வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் அத்தனை பேரும் தங்களுடைய உயிரை பணயம் வைத்துக் கொண்டு, பொருளாதாரத்தில் தங்களுக்கு இருக்கிற பொருளாதாரத்தை வைத்துக் கொண்டு, கடனை வாங்கி கொண்டு இந்த இயக்கத்திற்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்க இயக்கம் இந்த இயக்கம். இந்த இயக்கத்தை tamilnadu டில் வெல்வதற்கு எந்த சக்தியாலும் tamilnadu டிலே கிடையாது என்பதை நான் இந்த நேரத்தில் ஆணித்தரமாக சொல்லிக் கொள்கிறேன். ஏனென்று சொன்னால், உங்கள் குடும்பத்திலே கேட்டால் கூட சொல்லுவாங்க பிள்ளை பசங்களா, அப்பா இந்த தடவை எங்களுக்கு ஓட்டு போடும், பிரஷர் போடுறது கேட்கறாங்க இல்லையா, தலையாட்டிட்டீங்க. ஆகவே வெற்றி நமதுதான்.